Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கை அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய கடைசி நாள், அதாவது முப்பத்தி ஓராவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த நாள் வெள்ளிக்கிழமை என்ன எச்சரிக்கைன்னு கேட்குறீங்களா? அஷ்டமியானது வருதுங்க. நிறைய பேருக்கு அஷ்டமி பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அஷ்டமி நல்ல நாளா இல்லையா என்பதெல்லாம் சந்தேகம் இருக்குது. இந்த வீடியோவில் அஷ்டமி நல்ல நாளா இல்லையா என்பதை தான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு அஷ்டமியில் பிறந்ததுனால இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸான ஒரு வீடியோ. அஷ்டமி நல்ல நாளா இல்லை என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து இப்போ வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை காலத்தில் பதினாலு திதிகளும் தேய்பிறை காலத்தில் பதினாலு திதிகளும் என இருபத்தி எட்டு நாட்கள் வருகிறது. மீதம் இரண்டு தினங்களில் ஒன்று அமாவாசை, மற்றொன்று பௌர்ணமி என மொத்தம் முப்பது நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்த்தி அடைகிறது. இந்த திதிகளில் அஷ்டம திதியும் ஒன்று. இந்த அஷ்டம திதி சந்திரனுடைய வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலத்தில் எட்டாவது தினமாக வரும். பொதுவாக ஜோதிட மற்றும் எண்கணித சாஸ்திரன்படி எட்டாவது என்பது சனி பகவானுடைய ஆற்றல் கொண்ட ஒரு எண்ணாகும். பூரண இதிகாசங்களின்படி சனி பகவான் ஒரு நீதி தவறாத தேவன் என்று சொல்லப்படுது. அதனால் எவர் ஒருவர் சிறிய அளவு தீவினையை புரிந்திருந்தாலும் அதற்கான தண்டனையை உடனே வழங்கி நீதியை நிலைநாட்டுபவர் சனி. இதன் காரணமாக சனி பகவானையும் அவருடைய ஆற்றல் கொண்ட எட்டாம் எண்ணையும் கண்டு பெரும்பாலானோர் கலக்கம் அடைகிறாங்க. அதாவது ஜாதகத்தை பார்க்குறவங்களுக்கு இதை சொல்லும்போது கலக்கம் ஏற்படும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய தாக்கம் இந்த அஷ்டம திதியில கட்டாயம் ஏற்படுகிறது. பொதுவாக வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய எந்த ஒரு அஷ்டம திதியாக இருந்தாலும் அதில் சுபகாரியங்கள் செய்யப்படாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஆனால் இந்த நாளில் சுபகாரியங்கள் செய்யாமல் இருந்தாலும் இறை வழிபாடுகள் செய்யலாம். இறை வழிபாடுகள் செய்ய வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டுமே சிறப்பான நாட்கள் என்று அதே இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வளர்பிறை அஷ்டமியில செல்வம் பெருக திருமாலுடைய இதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மியையும், தேய்பிறை அஷ்டமியில சனி பகவானுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய பைரவர் வழிபாடும் செய்யணும். இது இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறை.
ஸோ இந்த முறையில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமி வந்து சுபகாரியங்கள் செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் இது நல்ல நாள் என்று நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம். அதே போல் அஷ்டமியில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்கள் பிறவியிலிருந்தே இந்த மாதிரி தான் இருக்கும். காரணம் அஷ்டமியில் பிறந்ததுனால. அஷ்டமியில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்களை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அஷ்டமி வரக்கூடிய தேதியில் பிறந்தவங்க சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க. பிறருடைய துன்பம் கண்டு இறங்குபவர்களாக இருப்பாங்க. சுதந்திர உணர்வு அதிகம் இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உடல் மற்றும் மனதனை வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ அஷ்டம திதியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த குணநலன் இருக்கும். இந்த குணநலன் இருக்கிற பெண்களையோ ஆண்களையோ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபமாக இருக்கும். ஒருவேளை அஷ்டம திதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ இல்லை என்னைக்காவது ஒரு நாள் அஷ்டம திதியில் குழந்தை பிறக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கும் இப்போ இந்த வீடியோவில் விடையை ஷேர் பண்ணுறேன், நல்லதா கெட்டதாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத அஷ்டம திதியில தான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். அப்படி அவதரித்த கண்ணன் தான் சொந்த தாய்மாமான கம்சனை வதம் புரிந்தார். இதன் காரணமாக பெரும்பாலானோர் தங்களுக்கு அஷ்டம திதியில பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையால் அக்குழந்தையின் தாய்மாமனுக்கு ஆகாதென்று அஞ்சுறாங்க. உண்மையாலுமே அது அப்படியா இல்லையா என்பதை இப்போ விளக்கத்தோட ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. முதலில் கண்ணன் ஒரு தெய்வ அவதாரம், நம் மனித அவதாரம். இந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்த பெரும்பாலான குழந்தைகளால் அவர்களுடைய தாய்மாமன்களுக்கு எவ்வாறு பாதிப்பு ஏற்படாமல் அனைவரும் சுகமாக வாழ்கிறாங்க. அதாவது இந்த இதில் பிறந்த குழந்தைகள், இதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள் இப்போ வரைக்குமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் அஷ்டம திதியில் ஆண் பெண் என எந்த குழந்தை பிறந்தாலும் எவ்வித பாதகமும் இல்லை. ஸோ அதனால் இனி அஷ்டமியில் குழந்தை பிறக்குதுன்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதையும் மீறி பாதிப்பு ஏற்படுவதாக அஞ்சுபவர்களாக இருந்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று ஒவ்வொரு அஷ்டமிலையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வாருங்க. அதை ஒன்று செய்தீங்கன்னா நலம் ஏற்படும். ஸோ இவ்வளவுதாங்க இந்த வீடியோவில் வரக்கூடிய அஷ்டமி நாள் வந்து நல்ல நாளாக கெட்ட நாளாக, அஷ்டமியில் பிறந்தவர்களுடைய குண அதிசயம் எப்படி இருக்கும், அஷ்டமியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலிமா நன்மையா தீமையா போன்ற எல்லாத்தையுமே இதிகாச புராணங்கள் படி என்னவோ அதை ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இப்போ அஷ்டம திதியை பற்றி ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கோம். இந்த அஷ்டமியில் நம்மளுடைய ஒட்டுமொத்த கண் திருஷ்டியும் ஒழித்து கட்டக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிறப்பு பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை அஷ்டமி அன்னைக்கு செய்திடுங்க. வாங்க, உங்கள் கண் திருஷ்டியை ஒழித்து கட்டக்கூடிய பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற தடைகளுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முதல் காரணமாக இருப்பது கண் திருஷ்டி மட்டும்தான். அடுத்தவர்கள் பொறாமை எண்ணத்தோடு ஏக்கத்தோடு ஒரு பார்வை நம்மளை பார்த்தா போதும், அந்த பார்வைக்கு சக்தி மிக மிக அதிகம். நன்றாக வாழ்பவர்களை கூட வீழ்த்தக்கூடிய அளவுக்கு கொடூரமான சக்தி அந்த கண் பார்வைக்குள் மறைந்திருக்கிறது. எல்லாருடைய பார்வையும் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. ஆனால் ஒரு சிலருடைய பார்வை ஒரு சிலருடைய வாழ்க்கையை அளிக்கும். இப்படிப்பட்ட கொடுமையான கண் திருஷ்டியால் பாதிப்புகள் வந்தால் என்னென்ன அறிகுறிகள் தெரியும், இந்த அறிகுறிகளை கொடுக்கக்கூடிய கண் திருஷ்டியை எப்படி நீக்குவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில டிப்ஸை வந்து கொடுக்க போகிறேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த கண் திருஷ்டி ப்ராப்ளம் நீங்கும். கண் திருஷ்டி விலக எளிய பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய உடம்பை அடித்து போட்டது போல வலிக்கும், கொட்டாவி வரும், தூக்கம் வரும், எந்த ஒரு வேலையிலையும் ஆர்வம் காட்ட முடியாமல் போயிடும். இரண்டாவதாக எதையோ சிந்தித்து அழுது கொண்டே இருப்போம். தேவையில்லாமல் கண்ணீர் வந்தாலும் அதற்கு காரணம் கண் திருஷ்டி தான். மூன்றாவதாக அடுத்தடுத்த இழப்புகளை சந்திப்போம். ஏதோ ஒரு இழப்பு, அது கணவன் மனைவி பிரிவாக கூட இருக்கலாம். பிள்ளைகள் உங்களை விட்டு தூரமாக செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். பண நஷ்டம் ஏற்படலாம், பொருள் நஷ்டம் ஏற்படலாம், ஏதாவது ஒரு பொருளை தொலைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களை தொடரக்கூடிய பட்சத்தில் ஏதோ ஒரு கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் உங்களை கடினமாக பாதித்திருக்கிறது என்று அர்த்தம். இதிலிருந்து விடுபட என்ன செய்வது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மெல்லிசான காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. இல்லை என்றால் ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்துங்க. இல்லை என்றால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நோட்டு புத்தக பேப்பரை ஒன்றை எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் ஒரு கிராம்பு, ஒரு வெள்ளை பூண்டு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு சின்ன படிகாரக்கல் இதெல்லாம் வைத்து மடித்திருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை தலையணைக்கு அடியில் நாலு நாள் வைத்து தூங்குங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் தனியாக படுத்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் வீட்டிலே ஒரு பாய் போட்டு தலையணை போட்டு படுத்துக்கொள்ளுங்க. மறுநாள் சனிக்கிழமை காலையில் எழுந்து முதல் வேலையாக இந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய தலையை வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை, ஏற்றிறக்கமான மூன்று முறை சுற்றி ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து ஒரு சூடத்தை இது மேலே வைத்து எரித்து விடுங்க. பொட்டலத்தை பிரிக்க வேண்டாம், பேப்பரோடு அது எல்லாமே வந்து எரிந்து விடணும். அவ்வளவுதாங்க. இதை செய்தீங்கன்னா உங்களை பிடித்த கண் திருஷ்டி மொத்தமும் இந்த நெருப்போடு சாம்பலாக மாறிவிடும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் அஷ்டமி வரக்கூடிய நாள் நல்ல நாளாக கெட்ட நாளாக, அஷ்டமியில் கண் திருஷ்டி விலக செய்யக்கூடிய பரிகாரம், இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்கள் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் நான் போடுற நிறைய அப்டேட்டான வீடியோக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலில் அதிசயம், ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.